இங்க
வணக்கம் சாமி.
நான் இங்க வையம்பட்டியில தான் ரொம்ப பதினாறு வருஷம் இங்க வேலை பார்த்தேன்.
சந்தோஷம்.
இப்ப திருச்சியில இருக்கிறேன்.
ம் ம்
லட்சுமி நாராயண பார்க்க வந்தேன்.
ம்
யதார்த்தமா பகவான் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.
நல்லது. அதாவது இது வந்து கைலாய மலையில வா வாங்கினது.
சரிங்க ஐயா.
தொண்ணூத்தி ஒண்ணுல கைலாயம் போனேன்.
சரிங்க ஐயா.
அப்போ வந்து என்னை யார் கூட்டி போறாருன்னா, வா இவர் இருக்கிறாருல, மகரிஷி இருக்கிறாருல, வேதாத்திரி மகரிஷி.
வேதாத்திரி மகரிஷி. சரிங்க ஐயா.
அவர் வந்து கூடுவாஞ்சேரியில அவருக்கு ஆபீஸ்.
ஆ, சரிங்க ஐயா.
அங்க இதுல கிடையாது, இதுல பெசன்ட் நகர்ல கிடையாது, கூடுவாஞ்சேரியில அவருக்கு ஆபீஸ்.
ஆ, ம் ம் ஆ,
அங்க வந்து மரக்காணத்துல இருந்து அவருக்கு ஒரு சீடர் வேதகிரின்னு.
ஆ,
அந்த வேதகிரி வந்து கைலாயம் போகக்கூடிய நினப்பு அவருக்கு வந்துச்சு.
ஆ, ஆ,
அவருக்கு தேடி பார்த்து ஆளே கிடைக்கல.
ம்,
அப்ப வந்து என்னையும் அவர் துணைக்கு கூப்பிடுறாரு.
ஆ,
செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன், ஏதாவது நாலு ரெண்டு இருந்தா கொண்டுகிட்டு வாங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்க வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி உங்க ஆதார் அட்டையை கொடு அதை அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார்.
ஆ, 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 ஆ,
சரின்னு சொல்லி போகக்கூடிய பாக்கியம் எனக்கு அவரால் ஏற்பட்டுச்சு வேதாத்திரி மகரிஷினால.
ம், ம்,
அப்ப போயிட்டு அங்க வந்து எனக்கு வேற ஒன்றும் வாங்குறதுக்கு பிடிக்கல, இந்த திரிதண்டம் மூணையும் வாங்கணும்னு தான் எனக்கு நினப்பு.
ஆ, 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 ஆ,
அதனால அந்த திரிதண்டத்தை வந்து கைலாயத்துல வாங்கினேன்.
ஆ, ஆ, ஆ,
இந்த கோபுரம் தாங்கி வேறு, இன்னொரு பவளக்கொடி.
ஆ, ஆ,
அதாவது க இப்ப இங்க வந்து இப்ப கருங்காலிக்கு வந்து எல்லாரும் கருங்காலியை வச்சிருக்கிறாங்க.
ஆ,
ஆனா அந்த கருங்காலியினுடைய தத்துவமே வேற, அது இருக்குது.
ஆ, ஆ,
இப்படி வந்து அதைத்தான் சம்பாதிச்சேனுங்க ஐயா.
ஆ, ஆ,
ஐம்பது வருஷம் ஐம்பத்தி ஒரு வருஷம் ஆன்மீக வாழ்க்கையிலேயே ஓட்டிட்டேன்.
ஆ.
தங்கள் சந்தேகம் என்ன கேளுங்க.
அதான் இந்த தடி பார்த்தோன்னே ஐயா சொன்னாரு. சரி, இந்த தடி பார்த்தோம் உங்களையும் பார்த்தோன்னே ஒரு ஈர்ப்பு கிடைச்சிச்சு. சரி, உங்களோட பேசணும்.
அதாவது இந்த தடி வந்து இதுக்கு வந்து திரிதண்டம்னு பேரு.
ஆ,
உள்ளுக்கு சகல விதமான கடவுள் கூட பேசக்கூடிய மருந்துகள்லாம் உள்ளுக்கு உடைஞ்சி அதுல உள்ளுக்கு இருக்கி இந்த வே வெள்ளிய மேலால வந்து யாரும் எடுத்துவிடாத அளவுக்கு கவுச்சு கவுச்சு வச்சுக்கணும்.
ஆ, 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 ம், ஆ,
சில நேரத்துல வந்து சில காரியங்கள் நல்ல காரியம் நடக்கிறதுக்கு இது மேல சில பாலை ஊற்றி அவங்கள பருக சொல்லலாம்.
ஆ, ஆ,
கத்தியில கொஞ்சோண்டு சுரட்டி மூணுலேயே ஒரு தாயத்துல போட்டு அடைச்சி கொடுத்தா அவங்க அவங்க பொழைச்சிட்டு போறாங்கன்னு சொல்லி இது என்னுடைய தர்ம சேவை.
ம், ஆ, ம், ம். சரி, நல்லது நல்லது நல்லது.
சாமி, இந்த பூமி தாங்கி வேருங்கிறது என்ன, எப்படி வர்றது? மரத்துல இருந்து வர்றதா, எப்படி வருது இது? எப்படி கோபுரம் தாங்கி வேரு.
இது வந்து கோபுரம் தாங்கி வேர்.
ஆ,
இதுக்கு சொல்லணும்னா கோபுரம் தாங்கி வேர்.
ஆ,
அதாவது மரத்துக்கு வந்து மரத்தை வந்து மண் த மண்ணு தாங்குதுன்னு சொல்லுவாங்க.
மண்ணு தாங்குது. ஆமா.
மண்ணுக்கு மரம் ஆதரவு மண் அப்படின்னு சொல்லுவது போல இது கோபுரம் தாங்கி.
ஆ,
அதாவது இந்த கோபுரத்துக்கு அடியில போய் நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோபுரத்தினுடைய வெயிட் இதுக்கு உரைக்காது.
ஆ, ஓ,
ஆ. சரி.
இது வாங்கிக்குது அந்த கோபுரம் தாங்கி.
ஆஹா. ஆ.
ஆ.
ஆமா,
ஆ.
இது இமயமலையில மட்டும்தான் கிடைக்கும், கைலாயத்துல மட்டும்தான்.
கைலாயத்துல மட்டும்தான் கிடைக்கும்,
ஆ.
ஆ.
இங்க கிடைக்காது.
ஆ.
கைலாய மலை பயணத்துல.
கைலாயத்துல அங்க போனா வாங்கிக்கலாம், இங்க வந்து இந்தியாவுல கிடைக்காது, நேபாளில கிடைக்காது.
ஆ. நேபாளில கிடைக்குமா? அப்ப நேபாள் தட்டு எங்க கிடைக்கும்?
இது கைலாய மலையில அடிங்க, மானசரோவர் கைலாய மலை.
கைலாயம் அதாவது ரஷ்யா.
ஆமா.
தெரிந்தவன்னு சொல்றீங்களா, இது வந்து பூமி தாங்கி வேறு, இன்னொன்னு வந்து பவளக்கொடியோட வேறு, இன்னொன்னு வந்து கருங்காலி குஞ்சு.
ஆமா.
இது மூணே வந்து வச்சிருக்கவங்க முக்கியமா நீங்க வச்சிருக்கீங்க.
ம். ஆமா.
இது மாதிரி ஜிஎஸ் கேள்விப்பட்டிருக்கா, பெரிய பெரிய ஜிஎஸ் சொல்லுவாங்கல்ல.
ம். ஆமா.
இப்ப ஸ்ரீ இது நம்ம
ஆ. ஆமா.
இப்ப ஸ்ரீரங்கம் ஜீயரு, திருக்கோவிலூர் ஜீயரு, வானமாமலை ஜீயரு, திருக்கோவிலூர் ஜீயரு, திருப்பதி ஜீயரு, இப்படி வந்து ஜீயர்கள் வச்சிருப்பாங்க.
ஸ்ரீ ஸ்ரீரஞ்சியர், ஆஹ் ஆமா இது ஆஹ் ஸ்ரீ ஸ்ரீபெரும்புதூர் ஜியர், இது மாதிரி இந்த ஆமா அவங்க தான் வச்சிருக்காங்க.
ஆமா, அந்த ஜீயர்கள் மாதிரி அவங்க வந்து வந்து புலால் உண்ணக்கூடாது.
ஆ.
இதை வச்சிருக்கவங்க,
இதை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க புலால் உண்ணக்கூடாது, தீய சக்திகளுக்கு ஆட்படக்கூடாது.
ஆ.
இப்படியெல்லாம் வந்து காயாகல்பம் சாப்பிட்டு இந்த உடம்ப வந்து மெய் மறந்து அவனுடைய சிந்தனை என்ன இருக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
இதெல்லாம் இருக்கவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும், இதை வச்சு பயன்படுத்த முடியும்.
இதெல்லாம் வந்தா இருந்தா தான் பயன்படுத்த முடியும்.
சரி.
ஆஹ்
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதனுடைய பெருமை நம்மளுக்கு கிடைக்காது. அது அப்புறம் எங்கேயாவது வச்சிருந்தோம்னு சொல்லி சொன்னா, இப்போ சில மந்திரவாதிகள் சில தாயத்து போடுறாங்கல்ல, அந்த தாயத்து அவங்க நடபாவனும் சரியில்லைன்னா தெற்கோடி போகுது இல்லை,
ஆ. ஆ, ஆமா, ஆமா.
ஆமா காணாம போயிரும்.
புட்டுக்கோ. அந்த காணாம போட அந்த விழுந்துரும்.
உம்
தெற்கோடி.
இந்த நேத்து ஒரு கயிறு நான் கட்டியிருந்தேன். ஆஹ் நேத்து சாயங்காலம் நான் குளிக்கும் போது அது கண்டு விழுந்துச்சு, எடுத்து வச்சேன்.
அது மாதிரி காணாம போயிரும்.
ஆமா, அது மாதிரி அது மாதிரி தெரிச்சோடி போறோம்.
சரி ஐயா, இப்போ நீங்க இந்த திரி தண்டம்னு சொல்றீங்கல்ல, மூணு தண்டம், கோபுரம் தாங்கி, அப்புறம் கருங்காலின்னு ஒண்ணு சொல்றீங்க, இன்னொன்னு சொல்றீங்கல்ல பவளக்கொடி.
பவளக்கொடி.
இப்ப இது நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இதனுடைய பயன்கள், இதனுடைய உங்களுடைய உள்ளுணர்வுகள், இது எந்த அளவுக்கு உங்களை வந்து பாதுகாக்குதுன்றத சொல்ல முடியுமா? இதுக்கு மட்டும்.
ஆஹ் சொல்லு சொல்லு பார்க்க.
ஆ, சொல்லு. ஆ.
என்னை தீய வழிக்கு அனுப்பாது,
சரி.
தீய சக்தி வழிக்கு அனுப்பாது.
சரி.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து எனக்கு மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் என் நினைவு ஒரே நினைவு தான்.
ஆ.
வெயில் வெயில் அடிக்குது அப்படின்னு ஆஹ் இருக்கிறது இல்லை,
பகவானை பத்தி மட்டும்தான்.
சரி.
மழை பெய்யறதுங்கிறது எடுக்கிறது இல்லை, ரெண்டும் எனக்கு ஒண்ணுதான்.
சரி.
இன்பமும் துன்பமும் சமமா இருக்குங்கிறார்.
சரி. அப்புறம் ப- பவளக்கொடியினுடைய அனுபவம் சொல்லுங்க.
வணக்கம்.
ஆ.
பவளக்கொடியினுடைய அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பவளக்கொடியினுடைய அனுபவம் வந்து அர்ஜுனன் வந்து ஆஹ் தேர் செஞ்சார்,
ஆ. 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 சரி, சரி. ஆ, சொல்லுங்க.
பத்திய தேர்.
ம்.
அந்த பத்தியத்தை இருந்து பவளக்கொடி.
சரி, அதனால அதை நீங்க வச்சு பயன்படுத்தும் போது நீங்க அதை என்ன உள்ளுணர்வு, அதை எப்படி நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்க, அதனுடைய பயன்கள் என்ன?
அது எனக்கு அந்த குரு சொன்னபடிதான் நான் நடந்துகிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதாவது
ஏய், சொல்ல போனாங்க திருச்சி இங்க இருந்து நம்ம சிங்கம்பட்டி இந்த வையம்பட்டி கிராமத்துல இருந்து திருப்பதிக்கு எத்தனை சாமி நடந்து போயிருக்கீங்க?
இருபத்தி ரெண்டு வருஷம் நடந்து போயிருக்கு.
நடந்தே போயிருக்காரு திருப்பதிக்கு.
திருப்பதிக்கு. ஓ, ஆ,
நம்ம ஊர்ல இருந்து திருப்பதிக்கு ஒரு தடவை பஸ்ல விட்டு கஷ்டம்.
ஆமா.
இருபத்தி ரெண்டு வருஷம் நடந்தே போயிருக்காரு.
ஓ, ஆ,
ஆமா,
ஆமா, அது இல்லாம சென்னையில இருந்து
ஆ, ஆ,
பதினாலு பதினாலு வருஷம்.
ஆஹ் எத்தனை வருஷம்?
ஆ, ஏ அப்பா.
பதினாலு வருஷம் சென்னையில கூட கொண்டு போவாங்களா ஸ்ரீ கூட.
கூட அந்த பைராகி மடத்து கூட இருக்குது இல்ல,
ஆ, ஆமா ஆமா. ஆ, ஆ,
ஆமா,
அது இதுல வால்டாக்ஸ் ரோட்ல இருந்து அப்படியே ஊத்துக்கோட்டை வழியா போவோம்.
டி நகர் இருக்கிற திருப்பதி தேவஸ்தானம் டி அந்த இதுல இருந்து
ஓ, ஆ, ஆ,
ஊத்துக்கோட்டை, அதாவது ரெட் ஹில்ஸ் ஊத்துக்கோட்டை அந்த வழியா அது நூத்தி
ஆ,
அதுக்கு ஒரு பதினாலு வருஷம் போயிருக்காரு.
நூத்தி இருபது நூத்தி இருபது கிலோமீட்டர் தான் அது.
ஆ.
இங்க வந்து நானூத்தி எண்பது கிலோமீட்டர்.
நானு நடந்தே போயிருக்காரு.
நல்லது, நல்ல ஆ,
இங்க இருந்து திருப்பதிக்கு நடந்தே போயிருக்காரு.
இங்க இருந்து
ஓ,
இப்பவும் கருட சேவை முக்கியமானது போயிருக்காரு.
நானூத்தி எண்பது கிலோமீட்டர்.
ஆ,
ஆமா,
கரடு சேவை அது இதுகளுக்கெல்லாம் அங்க நடக்கக்கூடிய இதுகளுக்கு போயிடுவாங்க.
ஆ. பயணம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இப்ப உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிக்குது. உங்களை ஒரு வாட்டி நான் தொடலாமா? அனுமதி இருக்கா?
தாராளமாக தொடரலாம்,
இந்த தடியை நான் தொடலாமா?
தாராளமா தொடரலாம்.
சரி.
சுத்தமா இருக்கணும், அவ்வளவுதான்.
நான் சுத்தமா தான் இருக்கேன்.
அதெல்லாம்
அதாவது ஆதி மூலவர் சொன்னார்ல, அதாவது உள்ளம் பெருங்கோயில் உன் உடம்பு ஒரு ஆலயம், வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுரவாசல், தெள்ள தெளிந்தவருக்கு தேவன் சிவலிங்கம், கள்ளப்புலங்கும் காணா மணி விளக்கினார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
அது மாதிரி வந்து அதாவது நம்ம மனசு கபடம் இல்லாம இருந்தா யாரையும் யார் வேணும்னாலும் வச்சுக்கலாம்.
உண்மைதான், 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 உண்மைதான். கள்ளங்கபடம் இல்லாம தான் நான் ராஜாவை பார்க்க வந்து உங்களையும் சந்திச்சேன்.
ஆமா,
உங்க பேரு சொல்லலையே.
பேரு ராஜ் நாயுடு,
ராஜுநாய்
ராஜு நாயுடு, சிங்கம்பட்டி, கடவூர் தாலுகாவா?
கடவூர் தாலுகா,
சரி, கரூர் மாவட்டம்.
கரூர் மாவட்டம்.
சரி சரி. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அரிய தகவல் கொடுத்துருக்கிறீங்க. எனக்கும் என்னுடைய ஆன்ம நண்பர் லட்சுமி நாராயணனுக்கு கைலாய மலை பயணம் அமைக்கும் போது நீங்க வாங்கின இந்த மூணு தடியும் நானும் ராஜாவும் வாங்கணும்னு வாழ்த்து கொடுங்க.
வாழ்த்துங்க.
பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகை தண்டை கொலுசும் பத்த வைடூரியம் எச்ச இழைத்திட்ட பாத திரும்பொலியும் முத்து மூக்குத்தியும் மோகன மாலை அழகும் சித்தமாய் இருக்கின்ற சின்னஞ்சிறு காது குப்பின் அழகும் ஜெகமலா விலை பெற்ற முகமுல ஒளிவுற்ற அத்திவரதன் தங்கை சிவசக்தி ரோகமாய் அடியனாருக்கு சொல்ல தகுமா. அழகான வையம்பட்டியில் புகழாக வாழ்ந்திடும் கருணாமூர்த்தி மகனும் தங்கள் பேர்
பொம்மையார்.
சு பொம்மையராஜ்.
பொம்மையராஜ்.
ஆஹ்
அவ ரெண்டு பேர்த்துக்கும் வந்து திரிதண்டம் பாலார் செல்வமா சிரஞ்சீவியாக அமையணும்டாங்கப்பா எம்பெருமான ஸ்ரீரங்க ரங்கநாதா வெங்கட்ரமணா கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ராம அந்த அதாவது ஆண்டாள் பாசுரத்துல ஒண்ணு
தலை கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏ சொல்லுங்க.
சொல்லுங்க.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா ஒன்றனை பாடிப்பறை கொண்டு யான் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையதோட செவிப்புவே பாடகமே பல்கல வேணும் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை வீது முழங்க வெளிவார கூடியிருந்து குளிந்தலோரம்பாவா என்று சொல்லத்தக்க தெரிதண்டத்துக்கு தெரிதண்டத்தினுடைய பெருமையும் தெரிதண்டமும் ஓ கிடைக்க முடியாங்க அப்பனை எம்பெருமான ஸ்ரீரங்க ரங்கநாதா அபிராமி வாழ்த்து.
ஏ ஏ ஏ சரி. ஏ சரி சரி.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வராத நட்பும் கன்றாத உடமையும் குன்றாத உடமையும் களிப்பின் இல்லாத உடம்பும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தனமும் தாழாத கேட்டையும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நெய்யும் கோணாத கோள் முறை துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக்கொண்ட அலையாளி அருதியில் மாயனது தங்கையை ஆதிகடவூர் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அருள்வாமி அபிராமி சுகவாணி என்று சொல்லத்தக்க சிரஞ்சீவியாக இருக்கணும்டாங்கப்பா எம்பெருமான ஸ்ரீரங்க ரங்கநாத வெங்கட்ரமணன்.
ஏ ஏ ஏ ஐயா ஐயா
ம்,
ஆமா,
உங்களை இன்னைக்கு பகவான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம், ம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நம்ம Aathi Channel மூலியமா இந்த உலகம் எட்டுத்துக்கு நாடுகள்ல இருக்கிற தமிழர்களுக்கெல்லாம் இந்த நம்மளுடைய பேட்டி ஒளிபரப்பாக இருக்குது.
அதுல அது அதுல இல்ல, அதையும் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன்,
சரி சரி
அது மூணு நாள் பேசிக்கா சாமி.
பல தடவை கொடுத்துருக்கிறேன்.
சரி சரி. ஏ பார்த்திருக்கிறேன்.